சார், வடசென்னை பகுதிகளில் சாலைகள் வந்து குண்டும் குழியுமா இருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு மக்களுடைய கோரிக்கை இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறோமா?
தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. பெருநகரத்துடைய ஆணையாளர் குமரகுருபரன் அவர்கள் 10 நாட்களுக்கு ஒரு தடவை பெருநகரத்துடைய மேயர் மற்ற அதிகாரிகளோடு ஒருங்கிணைந்து இந்த பணிகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இன்று காலை கூட கொளத்தூரிலே 3 பகுதிகளுக்கு ஆய்வு சென்றோம். நேற்று இரவு போட்ட சாலைகளுடைய தரத்தை இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டோம். அதேபோல் துறைமுகத்தில் பிராட்வே பிரகாசம் சாலை மெட்ரோ வாட்டர் பணிகளால் தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக இருக்கின்றது. அந்த பணிகளும் தற்போது ரெஸ்டோரேஷன் பணி நடந்து கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக சென்னையில் ஏற்கனவே டெண்டர் விட்ட பணிகள் இடையிலே பருவமழை, கோடைக்கால பருவமழை இருக்கும் என்பதால் அந்த பணிகள் சற்று தாமதப்படுத்தப்பட்டன. தற்போது கோடை கால பருவமழை இல்லை என்ற ஒரு சூழலில் அந்த பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு இரவு பகலாக சாலை அமைக்கின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கணக்கிட்டு பார்த்தால் அடுத்த மாதம் ஜூலை 10ஆம் தேதிக்குள் ஏற்கனவே ஒப்பந்தம் கோரப்பட்ட அனைத்து பணிகளும் நிறைவுறும் என்று நம்புகிறோம்.
தமிழக மக்கள் வந்து சொல்லன்னா துயரத்துல இருக்காங்க முதல்வரோட ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி.
நீங்க ஒண்டி தான் இது மாதிரி கேள்வி தொடர்ச்சி கேட்டுன்னு வரீங்க. நீங்களும் மக்கள் தான், உங்களுக்கும் வாக்களிக்கிற உரிமை இருக்குது. அப்படி சொல்லனா துயரத்துக்குன்னா காலையில் எப்படி 7க்கெல்லாம் எழுந்து வந்திருக்கீங்க, நாங்கள் எப்படி 7க்கெல்லாம் எழுந்து போயிருக்கோம். துயரமே அவருக்கு தான். அடுத்த முறை நடைபெறப் போகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது பெற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை அடுத்த முறை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சட்டமன்றம் நுழைகின்ற பொழுது ஒருவர் இருவர் கூட உள்ளே நுழைய மாட்டார் என்ற துயரத்தில் தான் அவர் இது போன்ற துயரமான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவர் வாயிலிருந்து மகிழ்ச்சிகரமான மங்களகரமான வார்த்தைகள் வருவது தவிர்க்கப்பட்டு 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆகவே அவரிடமிருந்து வருகின்ற இந்த வார்த்தைகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். மக்கள் மகிழ்ச்சியோடு, எழுச்சியோடு, சுபிட்சத்தோடு இருக்கின்றார்.
திருச்செந்தூர் குடமுழுக்கு ஏற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை மறுதினம் கூட துறையுடைய அமைச்சர் என்ற முறையில் மீண்டும் அங்கே ஆய்வுக்கு செல்ல இருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில், பார்வையில், கண்காணிப்பில் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். துறை சார்ந்த பணிகளை அனைத்தும் இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயிலுடைய 63 ஏக்கர் நிலப்பரப்பில் மேற்கொண்டு வருகின்றன. வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பணி இந்த பணி. இதுவரையில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் 400 கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு பெரிய திருப்பணி குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் ஆட்சி நாயகன் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி காலத்தில்தான். அதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். திருக்கோயிலை தவிர்த்து பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்கின்ற நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளிலும் மேம்படுத்துகின்ற பணிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கின்றார். நெடுஞ்சாலைத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும், அதேபோல் அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் நேரடியாக ஆய்வுக்கு சென்று மேம்பாட்டு பணிகளை மாண்பு முதலமைச்சர் உத்தரவோடு முடுக்கி விட்டிருக்கின்றார்கள். அந்த பகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய கனிமொழி அவர்களும், அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமையண்ணன், அந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும், அந்த மாவட்ட அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களும் ஒருங்கிணைந்து குடமுழுக்கிற்கு வேண்டான அனைத்து பணிகளுக்கும் துறைக்கு, இந்து சமய அறநிலையத்துறைக்கு குறிப்பாக ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த குடமுழுக்கு சிறப்போடு நடைபெறும். இந்த குடமுழுக்கிற்கு பிறகு பக்தர்களுடைய எண்ணிக்கை 20-20% அந்த திருக்கோயிலுக்கு கூடும் என்பதை கணக்கிட்டு பல்வேறு அடிப்படை தேவைகளை வருகின்ற பக்தர்களுக்கு ஏற்றாற்போல் செய்வதற்கும் முடிவெடுத்திருக்கின்றோம்.
திமுக கூட்டணியில புகைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. நான்காண்டு சாதனை பத்தி பேசாம எதிர்கட்சியை பத்தியே திமுக பேசுதுன்னு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் காட்டப்பட்டார்.
அவர் இது மாதிரி தூசு இருக்கிற இடத்துல நடந்துக்கிட்டே இருக்காரு. இப்போ இங்கே நாங்கள் விட ஒரு 10 பேர் வேகமாக நடந்தோம்னு வச்சுங்க, தூசு இருக்கிற இடத்துல புகைச்சல் தான் வரும். ஆனால் நல்ல ரோட்டில் நடக்க சொல்லுங்க தெரியாது அவருக்கு.